நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கஸ்டமருக்கு ஹனி கேக் ரெடி பண்ணி கொடுத்தேன்ல, அதே கஸ்டமர் ஒரு 2 டேஸ் கழித்து மறுபடியும் ஹனி கேக் வேணும்னு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சாம்மா, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றதுனால மறுபடியும் ஒரு ஹாஃப் கேஜி ஹனி கேக்கும் 1/4 கிலோ முட்டை மிட்டாயும் கேட்டிருந்தாங்க. எனக்கு அது கேட்டதும் ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. ஃபஸ்ட்டு அந்த கஸ்டமருக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஹனி கேக்கை நான் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டேன்னா அதை பார்த்து இன்னொரு கஸ்டமர் வந்து எனக்கும் இதே மாதிரி ஹனி கேக் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க வந்து 1/4 கிலோ ஹனி கேக்கு, 1/4 கிலோ ப்ரௌனி, அப்புறம் முட்டை மிட்டாய் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் கேட்டிருந்தாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட்டு வந்து ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு அதை கேட்டதும். நான் யூஸ்வலாக வந்து முட்டை மிட்டாய்க்கு வீட்டில் தான் ஃபஸ்ட்லாம் பால்கோவா ரெடி பண்ணி போட்டுட்ருந்தேன். பட் அது பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 1 to 2 மணி நேரம் கிட்ட வேஸ்ட்டாக போகுது. ஸோ வந்து இப்போல்லாம் வந்து கடையிலேயே வாங்கிக்கிறது. இந்த பிளிங்கிட்லலாம் வந்து அன்ஸ்வீட்டட் கோவான்னு விற்கும் மில்கி மிஸ்டோடது 200 கிராம் 95 ருபீஸோ எவ்வளவோ அது போட்டு தான் இப்போலாம் பண்ணுறது. டேஸ்ட் வைஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். கஸ்டமருக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. நான் யூடியூப்பில் வீடியோ போடுறது தான் பேர், இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஆர்டர் பண்ணதில்லை. என்னோடய கஸ்டமர் எல்லாமே என்னோடய வாட்ஸ்அப் சோர்ஸ் மூலயமா தான் நான் எடுக்கிறேன். நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதை பார்த்து ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அதை மாதிரி தான் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thanks.